ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டறைக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி தான் பட்டறைக்கு வர சொல்லியிருக்காங்க. 20 நாள் ஆகிடுச்சி வேலை செஞ்சு. இன்றைக்கி தான் போயிட்டுருக்கேன் பட்டறைக்கு. இதுக்கப்புறம் வேலை வந்துடும் ரெகுலராக. வெயில் தான் ஓவராக அடிக்குது. வண்டி ஒரு புது வண்டி வாங்கிக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் நடந்து போகலாம். மற்ற நாள்லெல்லாம் வெயில் கம்மியாக தான் அடிக்கும் போல் இருக்குது. நம்ம என்றைக்கு நடந்து போகிறோமோ அன்றைக்கி தான் வெயில் ரொம்ப ஓவராக அடிக்குது. நடக்கவே முடியல, ரொம்ப வெயிலாக இருக்குது. பட்டறைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. போய் ஓனரை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்ப வேண்டியதுதான் வேலைக்கு. போய் வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் பொருள் வேணும், வாங்கிட்டு வீட்டுக்கு போய் வேலைக்கு உட்கார வேண்டியது தான். அவ்வளோதான், ஓனரை பார்த்தாச்சு, கிளம்பிட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போய் வேலைக்கு கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஒரு நாள் வேலை தான் கொடுத்துருக்காங்க, செய்ய செய்ய வேலை வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. பட்டறைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நம்ம என்ன தான் வெளியே தாகத்துக்கு தண்ணி, ஜூஸு, இளநீ எது குடித்தாலும் வீட்டுக்கு வந்து தண்ணி குடித்தா தான் தாகமே அடங்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.